இன்றைக்கி கோழி ஈரல் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு வெங்காயமும் உருளைக்கிழங்கும் சேர்க்க போகிறேன், தக்காளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு நான் 1/2 கிலோ கோழி ஈரலை நல்லா கழுவி கொஞ்சம் மீடியம் சைஸு வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான வெங்காயத்தையும் உருளைக்கிழங்கையும் நீல வாக்கில் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் போட்டுடணும். காஞ்ச மிளகாயும் பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வதக்கும் போதே கிரேவிக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம வெட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி உருளைக்கிழங்கும் எண்ணெயில் நல்லா வேக தொடங்கும்போது நம்ம கழுவி வச்சுருக்கிற கோழி ஈரலை இதில் சேர்த்துடலாம். ஈரலை சேர்த்த பிறகு வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். அடுத்து மசாலாலாம் சேர்த்துடலாம். அதுக்கு 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகு பொடி, 1 ஸ்பூன் வத்தல் பொடி, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம் எல்லாத்தையும். மசாலாலாம் போட்டு நல்லா கலந்து விட்ட பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். மசாலாலாம் போட்ட பிறகு வெங்காயம், உருளைக்கிழங்கு, கோழி ஈரல் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு மூடியை போட்டு 10 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். 10 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து மறுபடியும் நல்லா எல்லாம் கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு திரும்பவும் ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். அப்போ தான் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஈரலெல்லாம் மசாலா பிடிச்சி நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ மூடியை திறந்து பார்த்தா மசாலா ஈரலெல்லாம் நல்லா பிடிச்சி கிரேவி கொஞ்சம் கெட்டிப்பட தொடங்கியிருக்கு. வெங்காயம், உருளைக்கிழங்கு, ஈரல் எல்லாம் நல்லா வெந்து மசாலாவும் நல்லா பிடிச்சி நல்ல ஒரு கிரேவி ரெடி ஆகிட்டு. நான் வந்து இந்த கிரேவிக்கு தக்காளி எதுவும் ஆட் பண்ணல, வெறும் வெங்காயமும் உருளைக்கிழங்கும் தான் சேர்த்துருக்குறேன். இதுவே இந்த கிரேவிக்கு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். கிரேவி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ட்ரையாகவும் இல்லாமல் செய்திருக்கேன். இதே மாதிரி செய்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.